Hi adventure, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டு ஃபேனெல்லாம் ஓடுதா இல்லை ஓடுற மாதிரி நடிக்குதான்ற அளவுக்கு அந்த அளவுக்கு துல்லியமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் காற்று தான் ஒரு பொட்டும் வராது.
பேபி அம்மா என்ன பண்றீங்க?
விசிறிக்கிட்டு இருக்கேன்டா.
ஐயோ குளிர் தாங்க முடியல, மெதுவா வீசுங்க.
இந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா, கெப்பாசிட்டர் மாற்றினாலே இந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். சரி வாங்க, இப்போ அந்த கெப்பாசிட்டரை எப்படி மாற்றுறதுன்றதை பார்த்துட்டு வந்துடலாம். Welcome to. இப்போ இங்கே எட்டி பார்த்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரெண்டு வயரு தான் ஸ்டார்டிங் வைண்டிங்கோட வயரு. அது கூட கெப்பாசிட்டர் கனெக்ட் ஆகிருக்கு. அடுத்ததான் இந்த கெப்பாசிட்டர்லேருந்து ஒரு வயர் வருது பார்த்தீங்களா இங்கனக்குள்ள. இந்த இது வந்து ரன்னிங் காயிலோட வயரு. இது மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா காமனோட வயரு, நியூட்ரலில் கனெக்ட் ஆகிருக்கு. எதுக்காண்டி இப்படி வெளில கொடுத்துருக்காங்கன்னா, கனெக்டரில் ஏதாவது லூஸ் கான்டாக்ட் இருந்திருக்கும் ஸ்க்ரூவில், அதனால இப்படி வெளிப்படையாகவே கொடுத்துருக்காங்க. இப்படி கெப்பாசிட்டர் கனெக்டரில் கனெக்ட் பண்ணாமல் இப்படி மேலேயே கொடுத்துருக்காங்க டேப் அடித்து. இதனால எதுவும் ஃபேன் சுற்றுறது கம்மியாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா வேகம், அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அதுக்கு இதுக்கு எந்த விதமான சம்மந்தம் கிடையாது. இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியறதுக்கு நான் டிராயிங் போட்டு காட்டுறேன் சர்க்கியூட்டை. அதில் பாருங்கள், வீடியோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அப்புறம் நான் என்ன சொல்ல வரேன்றதே உங்களுக்கு புரியாமல் போயிடும். அதுக்காண்டி தான் சொல்கிறேன். இதுதான் ரன்னிங் வைண்டிங்கு. அதுக்கடுத்ததாக இது வந்து ஸ்டார்டிங் வைண்டிங்கு. இப்போ இந்த ரன்னிங் வைண்டிங்கும் ஸ்டார்டிங் வைண்டிங்கும் நம்ம ஒரே வயராக கனெக்ட் பண்ணி நியூட்ரல் இந்த இடத்துல கொடுத்துக்கணும். அடுத்ததாக இப்போ அந்த ஸ்டார்டிங் வைண்டிங்கை கொண்டு வந்து கெப்பாசிட்டரோட ஒரு பாயிண்டில் கொடுத்துக்கணும். அடுத்ததாக இந்த ரன்னிங் வைண்டோட இன்னொரு பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்து கெப்பாசிட்டரோட இன்னொரு பாயிண்டில் ஜாயின் பண்ணி கரெக்டாக அந்த இடத்துல ஃபேஸ் கொடுத்துக்கணும். அவ்வளோதான், நம்மளோட சர்க்கியூட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியுறதுக்காண்டி கீழே காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த ஃபேன்லேருந்து நமக்கு வந்து 3 வயர் வருது பாருங்கள். ரன்னிங்கு, அதுக்கடுத்து வந்து ஸ்டார்டிங்கு, அதுக்கடுத்து வந்து காமன் ஒயர் நியூட்ரலு, 3 வருது. இப்போ இந்த இடத்துல நம்ம அந்த ஃபேன் கனெக்டருக்கு அந்த டெர்மினலை நான் வச்சுக்கிறேன். அதாவது 5 டெர்மினல் வரும். இப்போ 5 டெர்மினல் வச்சாச்சு. அடுத்ததாக இப்போ ஃபேனில் இருக்க இந்த ரன்னிங் ஒயரை எடுத்துகிட்டு வந்து கனெக்டரோட கீழ் பக்கமாக நான் கனெக்ட் பண்ண போகிறேன். மேலே கூட நம்ம ஜாயின் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியணுன்றதுக்காண்டி நான் கீழே ஜாயின் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்ததாக இந்த இடத்துல ஒரு கெப்பாசிட்டர் வரும்ல, அதை நான் இந்த இடத்துல நான் வரைஞ்சிக்கிறேன். கெப்பாசிட்டருக்கு இப்போ 2 டெர்மினல் வச்சுக்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த டெர்மினலை ஒரு, அதாவது கெப்பாசிட்டர்லேருந்து ஒரு டெர்மினல் எடுத்துகிட்டு வந்து அந்த ரன்னிங் வைண்டிங்கோட ஜாயின் பண்ணி வச்சுக்கிட்டேன். கெப்பாசிட்டருக்கு பொலாரிட்டி கிடையாது, ப்ளஸ் மைனஸ் அது அப்படிலாம் கிடையாது. அதனால் எப்படி வேணால் கொடுத்துக்கலாம். அடுத்ததாக இப்போ அந்த ஸ்டார்டிங் வைண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்டார்டிங் வைண்டோட வயரை எடுத்துகிட்டு வந்து நம்ம கனெக்டரோட சென்டர் பகுதியில் கொடுத்துக்கிறேன்.
கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, அது வந்து பாருங்கள் கெப்பாசிட்டரோட இன்னொரு வயரில் ஜாயிண்ட் ஆகிருக்கு. இப்போ இந்த ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணி விட்டாச்சு. அடுத்ததாக மிச்சம் இருக்கிறது நியூட்ரல் வயரு, அதாவது காமன் வயரு அதுதான் இருக்குது. அதை கொண்டு வந்து மேலே கொடுத்துடலாம். இப்போ அந்த நியூட்ரல் வயருக்கு நேராக நம்ம நியூட்ரலை கொடுத்துட வேண்டியதான். அதேமாரி கீழே இருக்க ரன்னிங் வைண்டிங்க்கு நேராக ஃபேஸ் கொடுத்துடலாம். இப்போ வந்து கரெக்டான டைரெக்ஷனை சுற்றும் ஃபேனு. இவ்வளோ தான் ஃபேனோட சர்க்கியூட்டு. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி வாங்க, இப்போ லைவான ஃபேனை கனெக்ஷன் பண்ணிடலாம் கெப்பாசிட்டரை வச்சு. இப்போ நான் ஃபேனில் இருக்க பழைய கெப்பாசிட்டர் வயர்களை ரிமூவ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்போ கெப்பாசிட்டர் வயர்களை தனித்தனியாக செப்பரேட் பண்ணிட்டேன். இப்போ கெப்பாசிட்டரை தனியாக எடுத்துக்கிறேன். புது கெப்பாசிட்டர் வந்து கெல்ட்ரான்ற கம்பெனியில் 2.5 மைக்ரோஃபேரட் அப்படின்ற கெப்பாசிட்டரை நான் எடுத்திருக்கேன். கெப்பாசிட்டரில் 2 மைக்ரோஃபேரட் கெப்பாசிட்டரும் இருக்குது. ஆனால் நம்ம வந்து 2.5 மைக்ரோஃபேரட் கெப்பாசிட்டர் வாங்குறது நல்லதாக இருக்கும். நான் சர்க்கியூட்டில் சொன்ன மாதிரி ஃபேனோட ரன்னிங் வயரை எடுத்து கெப்பாசிட்டரோட ஒரு வயரில் வச்சு முறுக்கி நம்ம கனெக்டரில் வச்சு ஸ்க்ரூ பண்ணிக்கிறேன். அடுத்ததாக ஃபேனோட ஸ்டார்டிங் வயர் எடுத்து கெப்பாசிட்டரோட இன்னொரு வயரில் ஜாயின் பண்ணி நான் டெர்மினல் சென்டர் பாயிண்டில் வச்சு டைட் வச்சிடுறேன். அதாவது கனெக்டரோட சென்டர் பாயிண்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டெர்மினலில் வச்சு நான் டைட் வச்சுக்கிறேன் ஸ்க்ரூவை வச்சு. நீங்கள் கெப்பாசிட்டரை கழட்டும் போது எந்த கலர் வயர் கீழே இருக்குது, எந்த கலர் வயர் மேலே இருக்குன்னு சொல்லி கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் பார்க்க தவறிட்டீங்க அப்படின்னா இதில் இருக்கிற பிளாக் கலர் எப்போயுமே நியூட்ரலாக இருக்கும், இல்லைன்னா க்ரீன் கலர் நியூட்ரலாக இருக்கும். மற்றபடி நீங்கள் பாக்கி இருக்க ரெண்டு வயரில் ஏதாவது ஒரு இது ரன்னிங்காகவோ இல்லை ஏதாவது ஒரு வயரை ஸ்டார்டிங்காகவோ நினச்சிக்கிட்டு நீங்கள்
கெப்பாசிட்டரோட ஒரு வயரை கனெக்ட் பண்ணிவிட்டு
ஃபேஸ் வயரை கொடுங்க. அப்படி ஒரு வேளை நீங்கள் கொடுத்தது கரெக்டாக இருந்தால் ஃபேன் வந்து கிளாக் வைஸில் சுற்றும். அப்படி இல்லை அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா,
நீங்கள் ஃபேஸ் கொடுத்து ரிவர்ஸில் சுற்றுனதுனால அந்த வயர் வந்து ஸ்டார்டிங் வயர்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அந்த ஸ்டார்டிங் வயரை வந்து நம்ம வந்து கனெக்டரோட சென்டர் பாயிண்டில் வச்சுட்டு அந்த சென்டர் பாயிண்டில் கொடுத்த அந்த ரன்னிங் வைண்டிங் எடுத்து கீழே இருக்க டெர்மினலில் கொடுத்து ஃபேஸ் கொடுத்துருங்க. அவ்வளோதான், கனெக்ஷன் முடிஞ்சுச்சு. இப்போ ஃபேனை ஆன் பண்ணியிருக்கேன். எவ்வளோ ஸ்பீடாக சுற்றுதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, மொதல் இருந்த ஃபேனோட வேகத்துக்கும் இப்போ இருந்த ஃபேனோட வேகத்துக்கும் ரொம்பவுமே நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை எப்போயுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணி வச்சுருங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.